என்னங்க எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாம் பாதுகாப்பா இந்த புயல்ல நல்லா பாதுகாப்பா இருப்பீங்கன்னு நான் ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு முக்கியமா ஒரு அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்குது. அதுல குறிப்பா சொல்லணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நகர செயலர் காரமடை அந்த பகுதியை சேர்ந்த நகர செயலாளர் வந்து நம்மளுடைய தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போன் போட்டு எஸ்ஐஆர் பத்தி பேசும்போது அவர் புலம்பி தள்ளி இருக்காருங்க. அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். அதே சமயத்துல தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர் ஒருத்தரை தாக்கிட்டாங்க. அதுவும் வந்து வேற ஒரு கட்சி, அந்த கட்சியை வந்து எதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கட்சி தாக்கி இருக்கிறாங்க. ஏன் தாக்குனாங்க, எதுக்கு அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலா பார்ப்போம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் எதிர்கட்சி சாரி முன்னாள் த தமிழக முதலமைச்சர் இந்நாள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு gobichettipalayam வரவு வந்து முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுக்காகத்தான் முக்கியமா நாம இன்னைக்கு பேசணும். அதை பத்தி டீட்டெயிலா பேசுவோம். நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. அது கூடவே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு ஆஹ் நாங்க யாரு கூட போட்டி தெரியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறாங்க. நாங்க ஒரு போட்டோவை காட்டணும், அவங்க அந்த போட்டோல அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எடுத்து வச்சுட்டு அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். ஸோ இதை பத்தி தான் இன்னைக்கு டிஸ்கஷன் ஃபுல்லா இருக்க போது. உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட்ஸா சொல்லி அந்த ஹைப்பும் கொடுத்தீங்கன்னா நமக்கு பெரும் உதவியா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு முக்கியமா நோட்டிபிகேஷனா வரும். அப்புறம் வீடியோ ஃபுல்லா பாக்குறீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. மறக்காம அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா விஷயத்துக்குள்ளேயே போயிடலாம். விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்களோட விஷயத்த பேசிட்டு அடுத்து நம்மளுடைய எடப்பாடி அவர்கள் பேசின விஷயத்த நிறைய விஷயங்கள் பேசியிருக்காருங்க. முக்கியமா gobichettipalayam நம்மளுடைய செங்கோட்டையன் அவர்கள் பத்தி நிறைய விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி நிறைய இருந்திருக்கு, அதை பத்தியும் பேசுவோம். அப்புறம் அப்படியே படிப்படியா நம்மளுடைய தமிழக முன்னேற்ற கழகத்தை சாரி தமிழக வெற்றி கழகத்தை அவங்க ஒரு தமிழக முன்னேற்ற கழகம் வருது பாத்தீங்களா, தமிழக வெற்றி கழகத்தை பத்தி ஆஹ் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை பத்தி எல்லாம் அப்படியே வரிசையா பார்ப்போம். ஓகே, இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க யாரு கூட போட்டி, ஆஹ் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவங்க சொல்ற விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, போட்டியா எங்களுக்கு என்னையா போட்டி, எங்களுக்கு போட்டி ஒரே ஒரு போட்டி, பிடிச்ச போட்டி, ஆஹ் ஆட்டு போட்டி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. வேணும்னா கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தனிச்சு நின்னு நிக்கிற பிள்ளைங்க தான். எங்கள் மொழிக்கு தமிழ் மொழிக்கு எனக்கு வந்து நிராகரிக்கப்படுதோ அணையே அன்னைக்கே தமிழர்களோட குரல் வலை நசுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. தமிழ் இனத்தை நீங்க வந்து நசுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இந்த போட்டி அதெல்லாம் தாண்டி அவர் சொல்ற விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எங்களை இப்படி வந்து ஒரு ஒரு தமிழ் இனத்தையே நீங்க காக்காம ஆஹ் நிறைய விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அது தாண்டி எங்களோட நீங்க வந்து ஓகே நான் போட்டிக்கு வரீங்களா, யாரெல்லாம் எங்களை கூட்டணிக்கு வரீங்களா வாங்கப்பா, ஆனா உங்களோட போட்டோ, அதாவது நீங்க நினைக்கிற அந்த தலைவர்கள் போட்டோ கூடவே என்னுடைய தலைவன் பிரபாகரன் அவர்கள் போட்டோ வைக்கிறேன் ரெடியா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் பறந்து ஓடி போயிட்டான். ஸோ அதெல்லாம் நீங்க தயாரா இருக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறது தான் நம்மளுடைய சீமான் அவர்கள் கேட்டார். இத்தனை விஷயத்துக்கும் அந்த செய்தியாளர் சந்திப்பு இவர் கேட்கிற கேள்விக்கும் பதிலே வரலையே. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கிற தமிழ் தேசியத்துக்கு ஒருத்தன் கூட பதில் சொல்ல முடியல. அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு காலம் ஆனா கூட ஒரு தமிழ் தமிழ் தேசிய, அதாவது நம்மளோட நாம் தமிழர் கட்சியோட அரசியலோட புரிவு அந்த இது புரிஞ்சுக்கிறதே கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாரு. உண்மை அதுதானே. நீங்க வந்து யாராருக்கெல்லாம் கொண்டு போய் என்னென்ன சிலையை வைக்கிறீங்களே, ஆஹ் இப்ப வந்து வீரம்னு சொன்னோன்னே ஜான்சி ராணி, ஏன் எங்க வேலுநாச்சியார் எங்களுக்கு தெரியலையா? சிவாஜி அவர்கள் தெரியுது, ஏன் செக்குல சிதம்பரனார் தெரியலையா? மருதுபாண்டியர் தெரியலையா? அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வீரத்திற்கு வந்து எடுத்து வைக்கிறாரு. நீங்க உடனே வீரம்னா இவங்க, வீரம்னா இவங்க, ஏன் இங்க நம்ம ஸ்டேட்ல நமக்காக நம்மளோட தமிழுக்காக போராடினா ஒரு தலைவர் உங்களால வந்து ஞாபகப்படுத்தி அவங்களுக்கான ஒரு மண்டபமோ இல்ல ஒரு ஒரு பெருமை பெருமைப்படுத்துற மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு செய்ய தோணலையே, அவங்க எல்லாம் இந்த அவங்க பேர பிள்ளைங்களே என்ன கண்டிஷன் இருக்காங்க அப்படிங்கிற அவர் ஞாபகப்படுத்தி சொல்றாரு. அவர் சொல்றதெல்லாம் உண்மைதானே. தமிழ் இனத்துக்காக பாடுபட்டவர்கள் விட்டுட்டு யாராரோ எங்க எங்கேயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன சொல்றது? அதனாலதான் அவர் சொன்னாரு எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிண்டலா சொல்லிட்டு அவருடைய கருத்துக்களை எடுத்து வச்சிட்டு இருக்காரு. நாம அவர் வந்து தவிர்த்துட்டு போக முடியாத சூழ்நிலையில தான் அத்தனை பேர் இருக்கிறாங்க. என்ன என்ன இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனா அவரை தவிர்த்து ஒரு அரசியலும் நடக்காது அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. அதுக்கு அடுத்தது அப்படியே போனோம்னா தமிழக வெற்றி கழகத்தை அந்த போஸ்டர் ஓட்டுறதுல வந்து ஒரு பிரச்சனையா இருக்குதுப்பா. அந்த பிரச்சனை ஆனோடனையும் வந்து இங்க பாரு, நம்ம எதிர்கட்சிகள், தமிழக வெற்றி கழகத்தோட எதிர்கட்சி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அரசியல் எதிரி யாருன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எதிர்த்து வந்து நீங்க போஸ்டர் ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் போடுறோம் பாருங்க, அதை போஸ்டர் ஒட்டி இங்கெல்லாம் ஒட்டக்கூடாது, அதுக்கு மேல நீ எப்படி ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி அடிச்சு கழுத்தையெல்லாம் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவமா சொல்றாருங்க. என்னத்தான் சொல்றது போங்க, கழுத்தை பிடிச்சி இங்க பாரு எல்லாம் தொலைச்சு விடு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மிரட்டல் விடுத்திருக்கிறதா அவர் சொல்றாரு. உண்மையிலுமே சொல்றேன், ஒரு அரசியல் நாகரிகம் அரசியலுக்கு வந்து கருத்துக்களை எடுத்து வச்சு பேசுறதை விட்டுட்டு இப்படி வந்து ஒரு அராஜகம் மாதிரி பண்றது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களை கருத்தாக இருக்குது. அவங்க பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒருவேளை இதெல்லாம் தலைமைக்கு தெரியாம இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்கள் கிட்ட வருது. தலைமை மீன்ஸ் நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமைக்கு தெரியாது இருக்குமோ, ஒருவேளை அந்த கட்சியை சேர்ந்தவர்களா இருந்தால் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மக்கள் பரவலா பேசிட்டு இருக்கு. நான் இன்னொரு விஷயம் கேட்கிறேன், அதை சார்ந்தே இன்னொரு விஷயம் வந்திருக்குது. அதாவது என்னன்னா வந்து காரமடை பகுதியில் அந்த நகர செயலாளர் வந்து பேசுறாரு. ஆஹ் நம்மளுடைய மாண்புமிகு த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து போன் போடுறாரு நேரா. அங்க போன் போட்டோன்னே அவர் நகர செயலாளர் எடுத்துட்டு அவர் பேசுறாரு. அவர் நகர செயலாளரே கிடையாது இப்போதைக்கு, அங்க இருக்கிற போஸ்டிங்கை வந்து வேற ஒரு இடத்திற்கு வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க. இவரோட செயல்கள் மீது அதிருப்தியோ என்னமோ தெரியல, தலைமை எடுத்த முடிவோ தலைமை எடுத்த முடிவா இருந்தா தான் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனா அவருக்கு தெரியாமையே ஒரு போன் போட்டு பேசணும்னே அழுது புலம்பிட்டாருங்க மனுஷன். ஐயா நான் செஞ்சிடறேன் தலைவா, நான் செஞ்சிடறேன் தலைவா, எல்லாம் நல்லா இருக்குது, அடுத்த எலெக்ஷன்ல நாம தான் ஜெயிக்கிறோம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எண்பது பர்சன்ட் வேலையை வந்து பக்காவா முடிச்சாரு முடிச்சாச்சு. ஆனா இந்த காரமடையில இருக்கிற அந்த பிரச்சனை மட்டும் சால்வ் பண்ணணுங்க. என்னையே கட்சியில் விட்டு நீக்கிட்டாங்க. கட்சியில் விட்டு நீக்கிட்டாங்களா? ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இதுதான் ஷாக்கா இருந்திருக்கும், கட்சி விட்டு நீக்கிட்டாங்களா, என்ன இது அப்படி நடக்குது அப்படின்னு. ஆனா எனக்கு என்னன்னா இவங்களோட ஒட்டுமொத்த கான்வர்சேஷன் அந்த ஆடியோவுல பாத்தீங்கன்னா உண்மையிலுமே இவங்க வந்து எஸ்ஐஆர் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதை பத்தி மட்டும்தான் ஃபார்ம் ஃபில் பண்றது, இதை பத்தி எல்லாம் கேட்கறாங்களா இல்ல எல்லாம் கரெக்டா போகுதா அப்படின்னு ஒரு விசாரிக்க வந்த ஸ்டாலின் ஐயாருக்கு அதிர்ச்சி தர மாதிரி இவரு பதில் சொல்ல, ஒட்டுமொத்தமா அதை பத்தி இல்லாம இது வேற ஒரு ஆங்கிள் தான் போயிருச்சு அப்படிங்கிறது தான். தலைமைக்கும் தெரியாம ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியாம இங்க போன் பண்ணும்போது அவரோட தலைமையை வந்து எல்லாம் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க இது, இவரோட பதவி வந்து இல்லாத இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் நீங்க பண்ணுவீங்களா, உங்களுக்கு எந்த கண்டிஷன்ல வந்து யாருக்கு போன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு மக்கள் கமெண்ட்ஸ் வந்து நிறைய பார்க்க முடியுது. ஓகே, ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இதுக்கு ஒரு இது பார்வைக்கு வந்திருக்கும். இதை பத்தி அவர் விசாரணை எடுப்பார். ஒருவேளை அவர் தவறு செய்யாம இருந்தால் அந்த நகர செயலாளருக்கு கண்டிப்பாக அந்த பதவி மீண்டும் வழங்கப்படலாம், வழங்கப்பட்டு அவங்களோட நிதி செயல்படும். ஆனா இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் வந்து அவங்க கவனத்தில் எடுத்துக்கணும். இப்படி ஒரு பதவி போனது கூட அவங்களுக்கு தெரியாது இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கும் தோணுது, எல்லாத்துக்குமே தோணுது. ஓகே, இது தாண்டி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து ஆஹ் இங்க நம்மளோட gobichettipalayam த்துல வந்ததுதான் பெரும் பேசு பொருளா இருக்குது. இது ஃபுல்லா இந்த ரெண்டு மூணு நாள் அப்படிதான் பேசுவாங்கன்னு நான் நம்புறேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து ஆஹ் இந்த மக்களை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப புரட்சி பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு. தமிழகத்தை மீட்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில்ல அவர் வந்து அந்த கிரீன் கலர் பஸ்ல அவர் தெளிவா போயிட்டு இருக்காரு. பல தொகுதிகளை அவர் வந்து கிட்டத்தட்ட நூறுக்கு மேல தொகுதின்னு நினைக்கிறேன் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்காரு. சோ அங்க வரும்போது இந்த gobichettipalayam மும் வந்து கவனம் பெறுது. காரணம், அந்த பகுதியில் முன்னாள் எம்எல்ஏ இப்போ வந்து இல்ல, முன்னாள் எம்எல்ஏ வந்து ஆஹ் ராஜினாமா பண்ணிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். சரி, இணைஞ்ச உடனே நம்மளோட எடப்பாடி ஐயா அங்க வராரு, ஆஹ் நல்லா போட்டு அடிச்சு நொறுக்க போறாரு செங்கோட்டையன் அவர்களை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் போக்கஸ்ல இருக்கு. ஆனா அங்க நடந்தது வந்து கிட்டத்தட்ட அப்படி நடந்துச்சா அப்படின்னா நடக்கலைன்னு தான் என்னோட நான் நான் ஃபுல் வீடியோவும் அவரோட பேச்சுக்களை எல்லாத்தையும் பார்த்தேன். அவரோட பேச்சுகள் இன்னுமே பாலிஷ்டா கரெக்டா இருந்துச்சு. அவரோட கடமையை செஞ்சுட்டு தான் போனார். ஏன்னா இவ்வளவு காலமா அவருக்கு எடப்பாடி ஐயாவுக்கும் ஒரு சீனியரா இருந்தவர், அவரை வந்து இவரு பேசிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? பேசினார், ஆனால் ஒரு நாகரிகமான முறையில் பேசினார். மத்தவங்க அரசியல்ல எப்படி இருந்தாங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இவர் பேச்சு வந்து நாகரிகமா இருந்துச்சு. முதல்ல வாராரு, வந்த உடனேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அத்தனை விஷயங்களையும் பேசுறாரு. குறிப்பா அத்திக்கடவு, அவிநாசி அத்திக்கடவு விஷயத்துக்கு அப்படின்னா என்னடா அத்தி அவிநாசி அத்திக்கடவு விஷயம், அத்திக்கடவு அத்திக்கடவு இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருந்தா, அவிநாசி அத்திக்கடவு திட்டம் அப்படிங்கிறது வந்து நீர்நிலையை பெருக்குவதற்கு. நான் டீட்டெயிலா போயிட்டு இந்த வருஷத்துல ஆரம்பிச்சாங்க, இந்த வருஷத்துல அந்த டீட்டெயில் டேட்டா வேண்டாம், ஏன்னா அது வந்து போர் அடிச்சிடும். அதுக்கான இது வந்து ஷார்ட்டா சொல்லணும்னா நீர்நிலை பெருக்குவதற்கு அங்குள்ள கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் ஏக்கர் ஆஹ் பாசன வசதி பெறுவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இதனால வந்து நீர்நிலை பெருகி நிலத்தடி நீர் பெருகி அங்க இருக்கிற விவசாய நிலங்கள் செழிப்பா வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் சொன்ன வார்த்தை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் தொடங்கப்பட்ட விஷயம், இத்தனை விவசாயிகள் பலன் பலன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்காக வந்து தொடங்கப்பட்ட நிகழ்ச்சியில் அண்மையில் நடந்த ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து அதே அவிநாசி அத்திக்கடவு அந்த திட்டத்தில் அந்த ஃபங்க்ஷன் ரிலேட்டடா வந்து நாங்க நடத்திக்கிட்டு இருக்கும் போது அந்த பகுதிக்கு சேர்ந்த அந்த தொகுதிக்கு உட்பட்ட நம்ம செங்கோட்டையன் அவர்கள் வரல அப்படிங்கிறதான் சொல்றாரு. வரல அப்படின்னு நாங்க கண்டுக்கல, ரைட்டு. ஏன் வரல அப்படின்னு கேட்டா அதுல வந்து எம்ஜிஆர் படமும் ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா ப படமும் அங்க இல்ல அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்றாரு. ரைட்டு. அப்பவே வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஓகே, நான் எம்ஜிஆர் படமும் ஜெயலலிதா அம்மையார் படமும் நான் போடலின்னு வச்சுங்களேன், ஆனா இப்ப நீங்க வேற ஒரு கட்சியில போய் சேர்ந்துக்கிட்டு யாரோட படத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். ஓகே, நாங்க அந்த கூட்டத்துல செங்கோட்டையன் அவர்கள் வர்றதையும் கண்டுக்கல. அதே சமயத்துல நம்ம கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் ப பதவியிலிருந்து நாம வந்து அடிப்படை உறுப்பினரே இல்லாத அளவுக்கு நாங்க வந்து நீக்கப்பட்டவர்கள் கூடு நீங்க கூட நீங்க வந்து உறவு வைத்துக் கொண்டீர்கள். இப்ப வந்து குரு பூஜை நடந்துச்சு பாத்தீங்களா, முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை, அங்க பூஜை அது கூடவே நிறைய பொதுக்குழு கூட்டத்திலையும் எங்க கூட வந்து கலந்துக்கல. சோ இப்படி நாங்களும் எவ்வளவோ பொறுமையா இருந்து பார்த்து எடுத்தோம் கவுந்தோன்னு வந்து நாங்க வந்து நீக்கல. நாங்களும் பல தடவை வந்து ஓகே போட்டும் போட்டும் பொறுமையா இருந்து ஓகே இதற்கு மேல இருந்தால் நம்மளோட கட்சிக்கு குந்தகம் விளைவிக்கும் அப்படின்னு, அதாவது கட்சிக்கு எதிராக செயல்பட்டு கட்சியே ஒரு கண்டிஷன்ல கொண்டு போய் விட்டுருவாரோ அடி பாதாளத்துக்கு அப்படிங்கிற ஒரு நிலை வரனாலதான் என்னவோ அப்படி அப்படிங்கிற ஒரு ஸ்டைல தான் அவர் சொன்னாரு. அதனாலதான் நாங்க வந்து தவிர்க்க முடியாத சொல்லணும்னா பொதுக்குழு கூட்டத்தில் அனைவரும் நாங்க தீர்மானிச்சு நாங்க வந்து நீக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதே மாதிரி அவர் வந்து இது நாள் வரைக்கும் செய்த இந்த தொகுதிக்கு செஞ்சது அதை பத்திலாம் அவர் வந்து எதையுமே, அதாவது அவரையோ இல்ல அவரை சார்ந்தவரோ அவர் எந்த கட்சி சேர்ந்து இருக்காரோ, குறிப்பா சொல்லணும்னா தமிழக வெற்றி கழகத்து தலைவர் விஜய் அவர்களை வந்து அங்க பேசவே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதையும் அதையும் சரி, ஆஹ் இவர் செங்கோட்டையன் அவர்களையும் சரி, ஏன் போனாரு இது போனாரு, எங்க இருந்தாலும் வாழ்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து தெல்ல தெளிவா சொல்லியிருக்காரு. இதையும் தாண்டி அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா என்னன்னா வரப்போற தேர்தல்ல வந்து இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல யார் எப்படியோ நம்மளோட பெரிய ஒரு வெற்றியை, மகத்தான வெற்றியை வந்து இந்த தொகுதி மக்கள் கொடுப்பார்கள், நம்மளோட வெற்றி கொண்டாட்டத்தை கோபிச்செட்டிப்பாளையத்துல நாம நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெல்ல தெளிவா சொல்லியிருக்காரு. இதை இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அது ஒரு சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாரு. அவரு கொடுத்த பேட்டி, அவரு என்ன ஏன் அப்படி வந்து இது பண்ண அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தியே மறுபடியும் வைக்கிறாங்க. ஏங்க இவ்வளவு காலமா இங்க நடத்திட்டு இருக்கிறீங்களே, இங்க ஒரு பெண்கள் பாதுகாப்பு இருக்குதா? இல்ல மக்களுக்கு ஒரு பாதுகாப்புன்னு இருக்குதா? வேலை வாய்ப்பு இருக்குதா? ஆனா நாங்க ஆட்சி அமைச்சு இருக்கும் போது அந்த நாலாண்டு காலம் இந்த கோபிச்செட்டிப்பாளையத்திற்கான ரோடு, அந்த நான்கு வழிச்சாலையும் சரி, ஆஹ் போற இந்த ஹைவேல இருக்கிற டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டும் சரி, நாங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட ஒரு இணைந்து இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி ரோடு, அந்த சாலை வசதியை வந்து பிரமாதமா நாங்க செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கான திட்டங்களையும் திட்டணும். ஆனா அது கிடப்புல போட்டாங்க. அதுக்கு முன்னாடி நாங்க சிறப்பா செஞ்சு கொடுத்துருக்குறோம். சோ இது மாதிரி எல்லாம் மக்கள் நலன் நோக்கி திட்டங்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த இந்த அமைப்பை, இந்த கட்சி எந்த கொம்பனாலும் அசைச்சிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லிட்டு அங்க இருக்கிற தொண்டர்களை எல்லாத்தையும் பார்த்து நீங்க வந்து அந்த எலெக்ஷன்ல வந்து எல்லாம் ஜெயிப்பீங்களா அப்படிங்கிற ஒரு ஆரவாரத்தோட அவங்க இருப்பாங்க. அத்தனை பேரோட முகமும் வந்து ஒரு சந்தோஷமான முகமா தான் இருக்குது. அங்க இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்ண வேண்டியது, ஒருத்தர் பத்து ரூபாய் எடுத்து இப்படி இப்படி நீட்டிக்கிட்டே இருக்கிறாரு, ஏதாவது சொல்லுவாரா சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பத்து ரூபா நோட்டை பார்க்கணும், அது யாரை சொல்றாரு அவர் சொன்னாரு. ஆனா அதெல்லாம் பார்த்து ஒரு ஸ்மெல்லோட அவர் முடிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ ஒட்டுமொத்தமா தமிழக மக்கள் எதிர்பார்த்த இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தோட பொதுக்குழு அந்த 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 பொதுக்கூட்டத்துல அவர் வந்து ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தை விஜய் அவர்களையும் திட்டி பேசல, விஜய் அவர்களையும் கொஞ்சம் கூட ஒரு வார்த்தை கூட எடுத்து பேசல, செங்கோட்டை அவர்களையும் நாகரிகமான முறையில் தான் பேசியிருக்கார். ஏன்னா எதிர்காலத்துல எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஒருவேளை தமிழக வெற்றி கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து ஆஹ் பயணிக்கலாம். அந்த சூழ்நிலையில வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து மறுபடியும் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில், ஏன்னா இங்கிருந்து இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சியில போறதும் அந்த கட்சியில இந்த கட்சியில போறதும் ஒரு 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 விஷயமே இல்லை அப்படிங்கிறதுதான். ஸோ எதிர்காலத்துல எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் மக்களாகிய நாங்க நாங்கன்னு சொல்லல, நாம எல்லாருமே சேர்ந்து எந்தெந்த கட்சி எப்படி எப்படி வேஷம் போடுது, ஒருவேளை இவங்க எல்லாம் உண்மையிலுமே வேஷம் போடாம மக்கள் நலனுக்காக வருகிறார்களா அப்படிங்கிற இந்த எல்லா விஷயங்களையும் நம்ம சீர்தூக்கி அப்படி வெயிட் போட்டு பார்க்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல ஒரு அரசாங்கத்தை நம்ம கொண்டு வர முடியும். அது உங்க உங்க கையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோ மொபைல் நோட்டிஃபிகேஷனாக வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.